டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டென்த்து கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான ஃபார்ட்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், இயற்கையில் காணப்படும் கரைசல்கள். இயற்கையில் காணப்படும் கரைசல்கள் ஏ காற்று, பி கடல் நீர், சி மரக்கட்டை, டி ஏ மற்றும் பி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படுவது? உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ நீர். தேர்ட் கொஷின், நீரற்ற கரைசல்களுக்கு எடுத்துக்காட்டு. நீரற்ற கரைசல்களுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று கார்பன் டை சல்ஃபைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர், இரண்டு நீரில் கரைக்கப்பட்ட சர்க்கரை, மூன்று கார்பன் டெட்ராகுளோரைடில் கரைக்கப்பட்ட அயோடின். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மூன்று சரி. ஃபோர்த்து கொஷின், ஒரு கரைபொருள் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் எவ்வளவு கரையும் என்பதற்கான அளவீடு. ஒரு கரைபொருள் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் எவ்வளவு கரையும் என்பதற்கான அளவீடு ஆப்ஷன் ஏ கரைதிறன். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் கொஷின், இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கிலோ நீரில் முப்பத்தாறு கிராம் சோடியம் குளோரைடு உப்பினை கரைத்தால் கிடைக்கக்கூடிய கரைசல். இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கி நீரில் முப்பத்தாறு கிராம் சோடியம் குளோரைடு உப்பினை கரைத்தால் கிடைக்கக்கூடிய கரைசல் ஆப்ஷன் பி தெவிட்டிய கரைசல். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் கொஷின், பொறுத்துக்க. கரைபொருள் அதோட வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. Calcium carbonate, sodium hydroxide, sodium chloride, ammonia, N A C L, N H three, N A O H, C A C O three. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ஒன்று இரண்டு. நெக்ஸ்ட்டு செவன்த் கொஷின், வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைதிறன் குறைகின்ற செயல்முறை. வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைதிறன் குறைகின்ற செயல்முறை ஆப்ஷன் பி வெப்ப உமிழ்வினை. எய்த் கொஷின், மயில் துத்தம் என்று அழைக்கப்படுவது? மயில் துத்தம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி நீல விட்ரியால். நெக்ஸ்ட் நைன்த் கொஷின், பொறுத்துக. ஐயூபிஏசி பெயர் பொது பெயர் கொடுத்துருக்காங்க. Copper two sulphate pentahydrate, magnesium sulphate heptahydrate, calcium sulphate dihydrate, இரும்பு டூ சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட், எப்சம் உப்பு, பச்சை விட்ரியால், நீல விட்ரியால், ஜிப்சம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு ஒன்று நாலு இரண்டு. Next tenth question, zinc sulphate heptahydrate என்பதன் பொது பெயர். ஜிங்க் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட் என்பதன் பொது பெயர் ஆப்ஷன் சி வெள்ளை விட்ரியால். நெக்ஸ்ட் லெவன்த் கொஷின், நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. ஆப்ஷன் டி கார்பன் டை சல்ஃபைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர்.
நெக்ஸ்ட்டு டுவெல்த்து கொஷின், பொறுத்துக. கரைபொருள் மற்றும் கரைப்பான் அதோட உதாரணம் கொடுத்துருக்காங்க. திண்மம் ப்ளஸ் திண்மம், திரவம் ப்ளஸ் திண்மம், திரவம் ப்ளஸ் திரவம், வாயு ப்ளஸ் திரவம். நீரில் கரைக்கப்பட்ட எத்தில் ஆல்கஹால், தங்கத்தில் கரைக்கப்பட்ட காப்பர், பாதரசத்துடன் கலந்த சோடியம், நீரில் கரைக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு அதாவது சோடா நீர். சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு மூணு ஒன்று நாலு. நெக்ஸ்ட்டு தேர்ட்டீன், திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை விளக்கும் விதி. திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை விளக்கும் விதி ஆப்ஷன் சி ஹென்ரியின் விதி. ஃபோர்டீன், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம். ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம் ஆப்ஷன் ஏ ஈரம் மீது அதிக நாட்டம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன், இரும்பு துருப்பிடிக்க காரணம். இரும்பு துருப்பிடிக்க காரணம் ஆப்ஷன் ஏ ஆக்சிஜனேற்றம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன், வெள்ளி போன்ற வெண்மையான சோடியமானது வெளிரிய பச்சை கலந்த மஞ்சள் வாயுவின் குளோரினுடன் இணையும் போது கிடைப்பது. வெள்ளி போன்ற வெண்மையான சோடியமானது வெளிரிய பச்சை கலந்த மஞ்சள் வாயுவான குளோரினுடன் இணையும் போது கிடைப்பது option B sodium chloride. Next seventeen, துத்தநாக உலோகத்தை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வைக்கும் பொழுது வெளிவரும் வாயு. துத்தநாக உலோகத்தை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வைக்கும் பொழுது வெளிவரும் வாயு option B hydrogen. Next eighteen, potassium iodide மற்றும் லெட் நைட்ரேட்டின் தெளிவான நீர் கரைசல்களை கலக்கும் பொழுது நடைபெறுகின்ற வினை. பொட்டாசியம் அயோடைடு மற்றும் லெட் நைட்ரேட்டின் தெளிவான நீர் கரைசல்களை கலக்கும் போது நடைபெறுகின்ற வினை ஆப்ஷன் சி இரட்டை இடப்பெயர்ச்சி வினை. நெக்ஸ்ட்டு நைன்டீன், அம்மோனியம் ஹைட்ராக்சைடு என்ற காரம் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரியும் பொழுது டேஸ் என்ற உப்பு நீரும் கிடைக்கிறது. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு என்ற காரம் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரியும் பொழுது டேஸ் என்ற உப்பும் நீரும் கிடைக்கிறது. Option C ammonium nitrate. Next twenty, photons என்பதன் பொருள். ஃபோட்டான்ஸ் என்பதன் பொருள் option B power.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
Next twenty one, P H என்ற குறியீட்டை கண்டறிந்தவர். பிஹெச் என்ற குறியீட்டை கண்டறிந்தவர் option D S P L Sorensen. Next twenty two, P H மதிப்பு ஏழை விட குறைவானது எது? பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவானது எது? ஆப்ஷன் பி அமிலம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பிஹெச் மதிப்பு. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பிஹெச் மதிப்பு option A zero. Next twenty four, மனிதனின் உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு. மனிதனின் உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் சி ஆறு டு எட்டு. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ், மெக்னீசியா பால்மத்தின் பிஹெச் மதிப்பு. மெக்னீசியா பால்மத்தின் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் ஏ பத்து. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி சிக்ஸ், நமது பற்களின் மேற்பரப்பு படலத்தில் காணப்படும் மிக கடினமான பொருள். நமது பற்களின் மேற்பரப்பு படலத்தில் காணப்படும் மிக கடினமான பொருள் option B calcium phosphate. Next twenty seven, புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு. புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் சி நாலு புள்ளி ஐந்து. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட், அமிலமழை ஏற்படுவதற்கு காரணமான வாயுக்கள். அமிலமழை ஏற்படுவதற்கு காரணமான வாயுக்கள் ஒன்று சல்ஃபர் டை ஆக்சைடு, இரண்டு ஆர்கான், மூன்று நைட்ரஜன் ஆக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மூன்று சரி. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி நைன், எல்பிஜி என்பது. எல்பிஜி என்பது ஆப்ஷன் சி திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி, ஒரு வினையில் வினைபடு பொருட்களை மீண்டும் பெற இயலாத வினை. ஒரு வினையில் வினைபடு பொருட்களை மீண்டும் பெற இயலாத வினை ஆப்ஷன் சி மீளா வினை. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி ஒன், ஒரு வேதிவினையால் உருவாகும் மொத்த வினை விளைபொருள்களின் மொத்த பொருண்மை அவ்வேதி மாற்றத்தில் பங்கு கொண்ட வினைபடு பொருட்களின் மொத்த பொருண்மைக்கு சமமாக இருக்கும் விதி. ஒரு வேதிவினையால் உருவாகும் மொத்த வினை விளைபொருட்களின் மொத்த பொருண்மை அவ்வேதி மாற்றத்தில் பங்கு கொண்ட வினைபடு பொருட்களின் மொத்த பொருண்மைக்கு சமமாக இருக்கும் விதி ஆப்ஷன் பி பொருண்மை அழியா விதி. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி டூ, மெதுவான வேதிவினைகளுக்கு எடுத்துக்காட்டு. மெதுவான வேதிவினைகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ அசிட்டேட் உருவாதல். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி த்ரீ, சுவற்றில் வெள்ளையடிக்க பயன்படுவது. சுவற்றில் வெள்ளையடிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ நீற்று சுண்ணாம்பு. Next thirty four, calcium hydroxide காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடுடன் வினைபுரிந்து கிடைப்பது. கால்சியம் ஹைட்ராக்சைடு காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடுடன் வினைபுரிந்து கிடைப்பது option B calcium carbonate. Next thirty five, வீட்டுச் சுவர்களில் வெள்ளையடிக்க பயன்படுவது. வீட்டுச் சுவர்களில் வெள்ளையடிக்க பயன்படுவது option A calcium hydroxide. Next thirty six, காயங்களை குணப்படுத்த பயன்படுவது. காயங்களை குணப்படுத்த பயன்படுவது option A hydrogen peroxide. Next thirty seven, காற்றடிக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு. காற்றடிக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு option A carbon dioxide. Next thirty eight, காற்றடைக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு. காற்றடைக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு ஆப்ஷன் ஏ கார்பானிக் அமிலம். நெக்ஸ்ட் தேர்ட்டி நைன், ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஆப்ஷன் சி ஒளி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி, தூளாக்கப்பட்ட சிஏசிஓ த்ரீ கட்டியான சிஏசிஓ த்ரீ விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம்? தூளாக்கப்பட்ட சிஏசிஓ த்ரீ கட்டியான சிஏசிஓ த்ரீ விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம் ஆப்ஷன் ஏ அதிக புறப்பரப்பளவு.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.